Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள்களின் நுழைவாயில், அதாவது இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு சொர்க்க பூமியாக விளங்குகின்ற ஹரித்வார் என்கின்ற ஒரு புனித தலத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கு நடக்கின்ற கங்கா ஆரத்தி மிகவும் பிரபலமானது. காலை சூரிய உதயத்தின் போதும் சாயங்காலம் சூரியன் மறையும் போதும் இது நடைபெறும். குறிப்பாக அந்த சாயங்காலம் நடக்கின்ற இந்த கங்கா ஆரத்தி வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கடவுளுக்கான நுழைவாயில். சரி, இந்த ஹரித்வாரை வந்து எப்படிலாம் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரித்வார், மாயாபுரி, கபிலா, கங்காத்வார் அப்படின்ட்டு வேறு சில பெயர்களாலும் வந்து இந்த ஹரித்வார் வந்து அழைக்கப்படுகின்றது. இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு சில வழிபாட்டு தலங்களுக்கு போனீங்கன்னா ஒன்று அது சிவனுக்கானதாக இருக்கும், இல்லைன்னா வந்து விஷ்ணுவுக்கானதாக இருக்கும். ஆனால் இந்த புனித ஸ்தலம் மட்டும் பார்த்திங்கன்னா இரண்டு பேருக்கும் பொதுவான ஒரு ஸ்தலம். இங்கு சிவபக்தர்களும் வந்து வழிபடுகிறார்கள், விஷ்ணு பக்தர்களும் வந்து வழிபடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் வந்து இந்த ஹரித்வார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு புனித பூமின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக முக்கிய புனித ஸ்தலங்களான பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய இடங்களுக்கு இந்த கங்கை ஆறு செல்வதற்கான நுழைவு வாயில் இதுதான். இங்கிருந்து தான் வந்து அந்த கங்கை ஆறு வந்து இந்த 4 புனித ஸ்தலங்களுக்கும் போகுது. இந்த 4 புனித தலங்களின் நுழைவாயில் வந்து இந்த ஹரித்வார். இது மட்டும் இல்லாமல் இந்த ராமபிரானுடைய மூதாதையர்கள், ராமரின் மூதாதையர்கள் வாழ்ந்த இடமாக கருதப்படுவது இந்த ஹரித்வார். இப்போ நம்ம பார்த்துட்டு வந்திருக்க இந்த இடத்துக்கு பேர் வந்து ஹர்கிபௌரி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது கங்கை ஏரி தரையில் தவழத் தொடர்கின்ற இடம்தான் ஹரித்வார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கும்பமேளா நடக்கும். 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அர்த்த கும்பம் நடக்கும். தினமும் இந்த கங்கா ஆரத்தி நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஆரத்தி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிறப்பான நிகழ்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஐயோ இந்த நாளில் வரலாமா இல்லை இந்த நாளில் வந்தாமான்னு யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வருதோ குடும்பத்தோட எப்போ வேணாலும் வரலாம். ஏன்னா தினமும் அந்த ஆரத்தி நடக்கும், தினமும் அது சிறப்பாக இருக்கும். இங்கு வந்து வட இந்தியர்கள் மட்டும் கிடையாது, தென்னிந்தியர்கள் மட்டும், ஒட்டுமொத்த இந்தியர்களும் வெளிநாட்டவர்களும் சங்கமிக்கும் ஒரு அற்புதமான இடம். நிறைய தங்கும் விடுதிகள் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த சேஃப்டி இஷ்யூ பற்றி கவலைப்பட வேண்டாம். உணவுகள் வந்து இங்கே அசைவ உணவுகள் சுத்தமாக கிடையாது. எந்த ஒரு உணவு விடுதிகள்லையும் கிடையாது, எந்த ஒரு வீட்லேயுமே சமைக்க மாட்டாங்க. முற்றிலுமாக அசைவ உணவுகள் தவிர்க்கப்படுகின்ற ஒரு இடம் வந்து இந்த ஹரித்வார். ரிஷிகேஷில் கூட ஒரு சில இடங்களில் வந்து அசைவ உணவுகளை பார்க்க முடிஞ்சது. பட் இங்கே வந்து சுத்தமாக கிடையாது. முற்றிலுமாக சைவ உணவுகள் மட்டுமே இருக்கின்ற ஒரு அற்புதமான இடம் வந்து இந்த ஹரித்வார். இங்கே வரத்துக்கு வந்து நிறைய வழி இருக்குது. நேரடியாக நீங்கள் வந்து டேராடூன் வழியாக விமானம் மூலம் வந்து இங்கே வர முடியும். இல்லை டெல்லிக்கு விமானம் மூலம் வந்து டெல்லியிலேருந்து ரயில் மூலமாக வர முடியும். இல்லை நேரடியாக வந்து டெல்லிக்கு வந்துட்டு ஹரித்வாருக்கு ட்ரெயின்லேயே வர முடியும். நிறைய வழிகள் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். சரி, இங்கே வந்து வெறும் இந்த கங்கா ஆரத்தி மட்டும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய இடங்கள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மானசா தேவி கோயில் இருக்குது, சண்டி தேவி கோயில் இருக்குது, ராஜாஜி விலங்கியல் பூங்கா இருக்குது. அது இல்லாமல் நிறைய சிவாலயங்கள் இருக்குது. அதனால் ஓரிரு நாட்கள் சுற்றி பார்ப்பதற்கான நிறைய இடங்கள் இருக்குது. அந்த மலை மேலே உள்ள இந்த மானசாதேவி சண்டி தேவி கோயில்கள் போவதற்கு ரோப் கார் வசதி இருக்குது. ஒரு 50-100 ரூபா கொடுத்தீங்கனாலே கூட்டிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய அந்த பூர்வ ஜென்மத்து பாவங்களை நீங்கள் போக்க வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது குடும்பத்தோடு வந்து இந்த ஹரித்வாருக்கு வந்துட்டு கங்கா நதியில் 3 முறை மூழ்கி உங்கள் பாவத்தை போக்கிவிட்டு இந்த கங்கை நீரை எடுத்துக்கொண்டு உங்கள் பூஜை அறையில் போய் வைங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய மூதாதையர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கான எல்லா பொருட்களும் இங்கேயே உங்களுக்கு கிடைக்கும். மிக முக்கியமாக அந்த சாயங்காலம் நடைபெறுகின்ற அந்த கங்கா ஆரத்தி, இது ஹரித்வார்லையும் நடைபெறும், ரிஷிகேஷிலும் நடைபெறும். அதுவும் இல்லாமல் இந்த கங்கை நதி எங்கெல்லாம் பாய்கிறதோ அந்த முக்கியமான புனித ஸ்தலங்கள் இது நடைபெறும். மிக முக்கியமாக அந்த ரிஷிகேஷ்லேயும் ஹரித்வார்லையும் நடக்கின்ற கங்கா ஆரத்தி வந்து சிறப்பானது. நிறைய நீங்கள் வெளிநாட்டவர்களை பார்க்க முடியும். ரொம்ப ஒரு வைப்ரேஷன் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான இடம் இது. அதனால் தயவு செய்து மறக்காமல் உங்கள் குடும்பத்தோடைய இங்கே வந்து கங்கை நதியில் உங்கள் பாதத்தினை வைத்துவிட்டு உங்கள் பாவங்களை கழுவிவிட்டு கங்கா ஆரத்தியை பார்த்து விட்டு செல்லவும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கிடைக்கின்ற அந்த சைவ உணவுகள் மிக பிரசித்தி பெற்றவை. ஒரிஜினலாக இந்த நார்த் இந்தியன் உணவுகளை வந்து நீங்கள் வந்து சுவைத்து பார்க்க வேண்டும் என்றால் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பார்க்க முடியும். இந்த கங்கா ஆரத்தி நடக்கும் பக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஜார் இருக்குது. அதில் போனீங்கன்னா உணவு வகைகள், உடைகள் அதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பூஜை அறைக்கு தேவையான சாமி சிலைகள், பொருட்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான விலையில் நீங்கள் வாங்கிட்டு போக முடியும். யார்கிட்டையும் எதையும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்களாக ஒரு அரை மணி நேரம் சுற்றுனீங்கன்னா இங்கே இருக்கிற ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எல்லா இடங்கள்லையும் வந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. லோக்கலில் போகிறதுக்கு 20-30 ரூபா கொடுத்தீங்கன்னா எந்த இடம் சொல்கிறீங்களோ அங்கே போய் விட்டுருவான். இங்கே வந்து இந்த ஓலா ஊபர் அதிகமாக கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு டாக்ஸி அதெல்லாம் பிடிச்சிங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே வந்து இந்த ஷேர் ஆட்டோ 10 ரூபா 20 ரூபா கொடுத்தீங்கனாலே அந்தந்த இடத்துக்கு போயிட முடியும். இல்லை ஓன் கார் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை ஒரு நாள் முழுவதுமாக நீங்கள் வந்து ஒரு காரை எடுத்துக்கிட்டிங்கனாலும் போயிட்டு வந்துடலாம். நிச்சயமாக சொல்கின்றேன், இங்கே வந்து எந்த ஒரு சேஃப்டி இஷ்யூவும் கிடையாது, பயமும் கிடையாது. குடும்பத்தோடு வரலாம். சந்தோஷமாக இந்த ஸ்தலங்களை உங்களால் காண முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.